சார், பெரியாரை குறித்து சீமான் வந்து பேசிட்டு சர்ச்சையை உருவாகி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் வந்து உலகத்தில் பல்லாயிரம் கணக்கான ஆண்டுகளாக வந்து பல பெரியோர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவெங்கும் வந்து உலகெங்கும் தோன்றியிருக்கிறார். இப்போ ஏதன்ஸில் வந்து கிரீக் ஏதன்ஸில் சாக்ரட்டிஸு, அரிஸ்டாட்டில், பிளேட்டோ போன்றவர்கள். உலகத்தில் பல அறிஞர்கள் பல்வேறு காலங்களில் தோன்றியிருக்கிறார்கள். அதே போல் இந்தியாவிலையும் தோன்றியிருக்கிறாங்க. எல்லோரும் அந்தந்த காலகட்டத்திற்கு அவர்களுடைய பங்களித்திருப்பார்கள். ஒருவர் அந்த காலகட்டத்தில் சொன்னது அது எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தும் என்று சொல்ல இயலாது. விஞ்ஞானத்திலேயே ஆயிரத்தி அறுநூறுகளில் வந்து நியூட்டன் வந்து சொன்ன விதிகள் ஆயிரத்தி எண்ணூறில் ஐன்ஸ்டீன் அவர் வந்து கிரேவிட்டிவிட்டி கிரேட்டிவிட்டி கிரேவிட்டி சொன்னார், இவர் வந்து ரிலேட்டிவிட்டின்னு மாற்றிட்டார். ஸோ விஞ்ஞானத்திலேயே வந்து மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதனால் அன்று அன்றைய காலகட்டத்தில் நியூட்டன் சொன்னது தான் வந்து பிரசித்தி பெற்றது, அதுதான் உண்மையாக இருந்தது. அதுக்கு பிறகு அதில் மாற்றங்கள் ஏற்படுகிறது ஐன்ஸ்டீன் சொன்னது. அதுபோல தந்தை பெரியார் அவர்களோ அல்லது வந்து வேறு யாரோ அவர்கள் அவருடைய காலத்திலே தங்களுடைய சொந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு பொது வாழ்க்கைக்கு வந்து அவர்கள் பல கருத்துக்களை சொல்கிறார். அவர்கள் சொன்னது வந்து எல்லாமே இந்த காலத்தோடு போற்றி பார்த்தால் சரியா வராது. அன்று சமூகத்தில் எவ்வளவு சூழ்நிலைகள் இருந்தது, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தது, தொல்லைகள் இருந்தது, சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தது, அதை எதிர்த்து வெளியே வந்து குரல் கொடுத்தார்களா இல்லையாங்கிறதா முக்கியம். அதை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி அவங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டு வந்து இருபத்தி ரெண்டாவது நூற்றாண்டில் கொண்டு வந்து அது நூற்றுக்கு நூறு சரியாக பொருத்தி பார்க்கறதெல்லாம் சரியாக இருக்க முடியாது. அதே சமயத்தில் இது வந்து பெரியாருடைய மண் என்று முழுக்க முழுக்க இது பெரியார் தான் எல்லாம் செய்தார் என்று சொல்லுவதோ, பெரியார் ஒண்ணுமே இல்லை, பெரியார் ஒரு வெறும் மண் என்று சொல்லுவதும் ரெண்டும் தவறானது. அதுதான் என்னுடைய பார்வை. அதனால ஒரு பக்கம் வந்து எக்ஸ்ட்ரீமா போன்னு பெரியாரால் தான் எல்லாம் படிக்கிறாங்க, பெரியாரால் தான் வேலை செய்கிறாங்க, பெரியாரால் தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றது அந்த எக்ஸ்ட்ரீம் போகக்கூடாது. பெரியார் ஒன்றுமே இந்த சமுதாயத்தை செல்ல என்று சொல்லுவது இரண்டும் தவறான விஷயங்கள். அதான் என்னுடைய பார்வை. அதனால அவருடைய காலகட்டத்தில் யாரும் முன் வராத போது சில விஷயங்களை கடுமையாக எதிர்த்தார், கடுமையாக கடத்தி நின்றார். அதை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவரை கொச்சைப்படுத்துவதற்கோ அல்லது வந்து அவரை ஆய்ந்து அணுவை பூட்டி பார பார்க்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மேலும் பார்க்கணும், அன்னைக்கு யார் வந்தாங்க, அவர் நின்னாரா இல்லையாங்கிறது தான் கொஸ்டின். அவர் சொன்னது அத்தனையுமே நூற்றுக்கு நூறு எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது பலன் இருந்தால், நன்மை இருந்தால், சரியாக இருந்திருந்தால், ஆனால் அந்த சமுதாயத்துக்கு பலன் இருக்கிறத எடுத்துக்குவோம், இல்லைங்கிறத விட்டுருவோம், அவ்வளவுதான். அதுக்காக கண்டம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உலகத்தில் யார் அப்படி ஒரு தூய்மையான தத்துவம் யார் கொடுத்தாங்க? இப்போ மார்க்ஸ் ஏங்கல்ஸ் விஞ்ஞான ரீதியாக பொருளாதார மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் மாற்றம், சமூக மாற்றம் மூன்றையும் வச்சாங்க. பெரியாருடைய தத்துவம் ஒன்லி அரசு அந்த சமூக மாற்றம் மட்டும்தான். பொருளாதாரத்துக்கான திட்டம் அவங்க வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக இல்லை, ஐடியலிஸ்டிக்காக இது. ஆச்சா, இப்போ மார்க்ஸோ ஏங்கல்ஸோ லெனினோ ஸ்டாலின் அவங்க கொடுத்தது வந்து பொருளாதார கட்டுமானத்தை மாற்றணும், அதுக்கு பிறகு அரசியல் கட்டுமானம், அதுக்கு பிறகு சமூக மாற்றம். இவர்கள் சமூக மாற்றத்தை மட்டும் முன்னெடுத்தாங்க. அது ஒரு முழுமையான ச விஞ்ஞான தத்துவம் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அது எந்த பலனும் அளிக்கவில்லை என்றோ அவர்களை வந்து அதற்காக வந்து எந்த விதத்திலும் கண்டம் பண்ணுறது எந்த